டாக்டர் என்.ஜி.பி தொழில்நுட்ப கல்லூரியில் பதினாலாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் என்.ஜி.பி தொழில்நுட்ப கல்லூரியில் பதினாலாவது பட்டமளிப்பு விழா டாக்டர் என்.ஜி.பி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் நல்ல ஜி. பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் கோயமுத்தூர் மைய தலைவர் திருமதி மாயா ஸ்ரீகுமார் மற்றும் கௌரவ விருந்தினராக கோயமுத்தூர் சிவா டெக்ஸ்யார்ன் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சுந்தர் ராமன் கலந்து கொண்டார். மேலும் மாயா ஸ்ரீகுமார் அவர்கள் மாணவ மாணவியரிடம் பேசுகையில், தொழில்நுட்பம் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து வருகிறது. நீங்கள் இன்று கற்றுக்கொண்ட நிரலாக்க மொழிகள், மென்பொருள் கருவிகள் நாளை மாற்றமடையலாம். உங்கள் ஆர்வத்தை நிலை நிறுத்திக் கொண்டு தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். புதிய கண்டுபிடிப்புகளுக்கு திறந்த மனதுடன் இருங்கள் என்று கூறினார். மேலும் என்ஜிபி தொழில்நுட்ப கல்லூரியின் டாக்டர் முதல்வர் பிரபா ஆண்டறிக்கையை சமர்ப்பித்தார். மற்றும் டாக்டர் என்ஜிபி கல்வி குழுமங்களின் கல்லூரி செயலாளரும் அறங்காவலருமான டாக்டர் தவமணி பழனிசாமி அவர்கள் பட்டமளிப்பு விழா வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தார். அதேபோல் டாக்டர் என்ஜிபி கல்வி குழுமங்களில் அறங்காவலர்களில் ஒருவரான டாக்டர் அருண் என் பழனிசாமி அவர்கள் பட்டம் பெற்ற மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேசினார். இந்த பட்டமளிப்பு விழாவில் வெவ்வேறு பாடப்பிரிவுகளில் இருந்து இளநிலை பட்ட வகுப்புகளில் பயின்ற மாணவ மாணவியர்கள் தங்களது பட்டங்களை பெற்றனர். இவ்விழாவில் கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்களும், பேராசிரியர்களும், பெற்றோர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.